வாகன இறக்குமதிக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி பொய்யான செய்தி தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. சாவகச்சேரியில் டிப்பருடன் மோதுண்ட இளம் குடும்பஸ்தர் பலி. குவைத்தில் பாரிய தீ விபத்து, நாற்பத்தி ஒரு பேர் வரை பலி. கோழி இறைச்சி குறித்து அதிர்ச்சி தகவல், இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. தொடர்ந்து உயர்வடைந்து வரும் அமெரிக்க டொலரின் பெறுமதி. இலங்கையில் சிறுமிக்கு நடந்த கொடூரம், வீடியோ வெளியிட்ட இளைஞனுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை. இலங்கையை உலுக்கிய கோரம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பலி, ஆறு பேர் வைத்தியசாலையில். இலங்கையின் கணனி அறிவு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். லொரிகள் உள்ளிட்ட கனரக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக வெளியாகியுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் தொடர்ந்தும் பரிசீலித்து வருவதாகவும் அவர் கூறினார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் நாள் குறித்து அரசாங்கம் அறிவிக்கவில்லை. வாகன இறக்குமதி தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானத்தில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இறக்குமதிகளை மேற்கொள்வது சாத்தியமா என்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருவதாகவே நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஏனையின் வீதியில் கைதடி நுணாவில் பகுதியில் டிப்பருடன் மோதுண்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து சாவகச்சேரி நோக்கி பயணித்த டிப்பர் வாகனத்துடன் வீதியில் நடந்து பயணித்த குடும்பஸ்தரை இவ்வாறு மோதுண்டு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குருநாகலையைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குவைத் மங்காப் நகரில் உள்ள கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் குறைந்தது நாற்பத்தி ஒரு பேர் வரை உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. குறித்த தீ விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கட்டடம் விதிகளை மீறி கட்டப்பட்டுள்ளமையினால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக குவைத் துணை பிரதமர் ஷேக் பஹத் யூசுப் சவுத் அல் சஃபா தீக்கிரையாகிய கட்டடத்தை நேரில் சென்று பார்வையிட்ட போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்டட உரிமையாளர்களின் பேராசை இது போன்ற விபத்துகளுக்கு வழிவகுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோழி இறைச்சி நுகர்வு தொடர்பில் இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பொது பணியாளர் ஒன்றியத்தால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக நாட்டில் ஏற்பட்டுள்ள மோசமான காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பல பிரதேசங்களில் உள்ள கோழி பண்ணைகள் வெள்ளத்தில் மூழ்கியதை அடுத்து இறந்த கோழிகளில் இருந்து கோழி இறைச்சியை சுத்தம் செய்து சந்தைக்கு வெளியிடும் மோசடி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இறந்த கோழிகள் பாக்டீரியா மற்றும் வைரஸ் நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் சேவை அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுகர்வோர் சேவை அதிகார சபையின் பொது ஊழியர் சங்கத்தின் செயலாளர் அஜித் ஜெயசுந்தர இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். சாதாரண ஆரோக்கியமான கோழி இறைச்சி வெள்ளை நிறத்திலும் வெள்ளத்தில் இருந்த கோழிகளின் இறைச்சி சிவப்பு நிறத்திலும் இருப்பதால் நுகர்வோர் அவற்றை அடையாளம் காண முடியும் என ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக கோழி இறைச்சியின் நிறம் தொடர்பில் மக்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் ஒப்பீட்டளவில் குறைந்த விலையில் இவ்வாறான கோழி இறைச்சி விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான சில கடைகளில் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை முன்னூற்று எட்டு ரூபா இருபத்தி ஆறு சதமாகவும் கொள்வனவு விலை இருநூற்று தொன்னூற்று எட்டு ரூபா எழுபத்தி ஒன்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை இருநூற்று இருபத்தி ஐந்து ரூபா முப்பத்தி எட்டு சதமாகவும் கொள்வனவு விலை இருநூற்று பதினாறு ரூபா நான்கு சதமாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி முன்னூற்று முப்பத்தி இரண்டு ரூபா எழுபத்தி ஒரு சதமாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்று பத்தொன்பது ரூபா முப்பது சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டேலிங் பவுண்ட் ஒன்றின் இன்றைய விற்பனை பெறுமதி முன்னூற்று தொன்னூற்று நான்கு ரூபா இருபத்தி நான்கு சதமாகவும் கொள்வனவு பெறுமதி முன்னூற்று எழுபத்து ஒன்பது ரூபா நாற்பத்தி நான்கு சதமாகவும் பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவு மணலாறு பகுதியில் சிறுமி ஒருவர் மீது கடுமையாக தாக்குதல் நடத்திய வீடியோ ஒன்று அண்மையில் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டதை அடுத்து தாக்குதல் நடத்திய குசல் சமிந்த என்ற சந்தேக நபர் போலீசாரினால் உடனடியாக கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் ஐவர் கைது செய்யப்பட்டதுடன் சந்தேக நபர்களை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பதவிய நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் சந்தேக நபர் சிறுமியை தாக்கும் வீடியோவை வெளியிட்ட இளைஞன் இன்று போலீசாரினால் கௌரவிக்கப்பட்டதுடன் அந்த இளைஞனுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணமும் வழங்கி வைக்கப்பட்டது. தர்ஷ சந்தரூபான் கொடிக்கார என்ற இளைஞனே இவ்வாறு கௌரவிக்கப்பட்டுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோரினால் இந்த பணம் வழங்கி வைக்கப்பட்டது. பிபில மகியங்கன பிரதான வீதியின் வெகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தனியார் பேருந்து ஒன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் மேலும் ஆறு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கையின் டிஜிட்டல் கல்வி அறிவு அறுபத்து மூன்று தசம் ஐந்து வீதமாக அதிகரித்துள்ளது என மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் அண்மைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் ஐந்து முதல் அறுபத்து ஒன்பது வயதிற்குட்பட்ட ஐந்தில் மூன்று பேர் டிஜிட்டல் கல்வியறிவு பெற்றவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் ஐந்து வயதிற்கும் அறுபத்து ஒன்பது வயதிற்கும் இடைப்பட்ட ஐந்தில் இருவர் கணனி அறிவு பெற்றவர்கள் என மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்து ஏழு காலப்பகுதியில் பதினாறு தசம் ஒரு வீதமாக இருந்த இலங்கையின் கணனி கல்வி அறிவு வீதம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முப்பத்து ஒன்பது வீதமாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் ஆண்களின் கணனி கல்வி அறிவு வீதம் நாற்பது தசம் ஒன்பது வீதமாகவும் பெண்களின் கணனி கல்வி அறிவு விகிதம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முப்பத்தி ஏழு தசம் இரண்டு வீதமாகவும் உள்ளது. மேலும் கணனி கல்வி அறிவு விகிதம் பதினைந்து தொடக்கம் பத்தொன்பது வயதிற்குட்பட்டவர்களிடையே அதிகமாக பதிவாகியுள்ளது. இந்த வயதினரின் கணனி கல்வி அறிவு விகிதம் எழுபத்து ஒன்பது வீதமாகவும் இருபது தொடக்கம் இருபத்தி நான்கு வயதிற்குட்பட்டவர்களில் எழுபத்து நான்கு தசம் ஏழு வீதமாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேலை வாய்ப்பற்ற மக்களிடையே கணனி கல்வி அறிவு எழுபத்தி இரண்டு தசம் நான்கு வீதமாகவும் வேலையற்ற சமூகத்தில் கணனி கல்வி அறிவு எழுபது தசம் மூன்று வீதமாகவும் இருப்பதாக கணக்கெடுப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. வேலையற்றவர்களில் பலருக்கு குறைந்தபட்சம் சில தொழில்நுட்ப திறன்கள் இருப்பதாக முடிவுகள் மேலும் வெளிப்படுத்தியுள்ளன என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி பொய்யான செய்தி தொடர்பில் அரசாங்கத்தின் அறிவிப்பு. சாவகச்சேரியில் டிப்பருடன் மோதுண்ட இளம் குடும்பஸ்தர் பலி. குவைத்தில் பாரிய தீ விபத்து, நாற்பத்தி ஒரு பேர் வரை பலி. கோழி இறைச்சி குறித்து அதிர்ச்சி தகவல், இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. தொடர்ந்து உயர்வடைந்து வரும் அமெரிக்க டொலரின் பெறுமதி. இலங்கையில் சிறுமிக்கு நடந்த கொடூரம், வீடியோ வெளியிட்ட இளைஞனுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகை. இலங்கையை உலுக்கிய கோரம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் பலி, ஆறு பேர் வைத்தியசாலையில். இலங்கையின் கணனி அறிவு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல்.